வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் நூற்றி நாற்பத்தி ஆறு, ஆராய்ச்சியாளர்களின் பொறுப்பு. பற்றற்று எல்லோரும் வாழவென்றால் பலர் கூட்டு முயற்சியினால் அன்றி ஆகா. உற்றுற்று ஆராய்ந்தேன் உறக்கம் விட்டும் உலக சமாதானமது பாசம் பந்தம் அற்ற ஒரு புது புரட்சிகர திட்டத்தால் அன்றி அது கிட்டாது, நிலைத்திடாது. கற்றவர்கள் ஆராய்வீர் நுணுக்கமாக, கருத்தினிலே எழும் சிக்கல் எடுத்துச் சொல்வீர். உலகில் வாழும் மனிதர்கள் அனைவரும் பற்று விட்டு அறிவின் உயர்விலே வாழ்க்கை பாரமற்றும் சிக்கலற்றும் வாழ வேண்டுமானால் அது உலக மக்களின் ஒன்றுபட்ட கூட்டு திட்டத்தினால் மட்டுமே சாத்தியமாகும். ஏனெனில் ஒரு தனி மனிதர் பற்றை விட்டு வாழ வேண்டும் என்று நினைத்தால் அது பலர் வாழ்வில் சிக்கலை உண்டாக்கிவிடும். அருட்தந்தை தன்னுடைய சொந்த முயற்சியிலிருந்து சொல்கிறார், நான் என்னோட பற்றை விட்டுட்டு வாழலான்னு பார்த்தா அது என் குடும்பத்தில் இருக்கும் மற்றவர்களுக்கு பெரிய பிரச்சனையாக வந்து சேர்கிறது. எனவேதான் சொல்கிறேன், ஒரு மனிதர் பற்றற்று வாழ்வது என்பது சாத்தியமில்லை இன்றைக்கு இருக்க சமூக அமைப்பின்படி. எனவே மக்கள் இணைந்து பாசம் பந்தமற்ற ஒரு வாழ்க்கை முறையை வகுத்து கொள்ள வேண்டும். அதற்கு உகந்த நிர்வாகம் அமைய வேண்டும். இன்றைக்கு மனித இனம் அனுபவித்து வரும் பலவித துன்பங்களிலிருந்து என்று விடுதலை அடைவது என்ற ஏக்கத்தால் அருட்தந்தை அவர்கள் இரவு பகலாய் தூக்கமே இல்லாமல் சிந்தித்திருக்கிறார். கூடுவாஞ்சேரி கிராமத்தில் எப்ப படுப்பேன் எப்ப எழுவேன் என்றே எனக்கு தெரியாது என்று அவர்களே அதை பதிவு செய்திருக்கிறார். இப்படி தூக்கம் இன்றி பல நாட்கள் ஆராய்ந்ததில் அவர் கண்டுபிடித்த உண்மை, ஒரு சில பொருட்களை அல்லது மனிதர்களை எனக்கு சொந்தம் என்று நினைக்கும் வரை உலக சமாதானம் வராது, வந்தாலும் நிலைக்காது.
எனவேதான் பாசம் பந்தம் இரண்டும் அற்ற ஒரு புதுமையான புரட்சிகரமான திட்டத்தால் தான் உலக சமாதானம் கிட்டும் என்பது என் அறிவிற்கு எட்டிய விஷயம். இதை உயர்ந்த அறிவாளிகளும் பல துறை நிபுணர்களும் சேர்ந்து ஆராய்ந்து இதில் சிக்கல் இருந்தால் அதை எடுத்துச் சொல்லுங்கள். எனக்கு தெரிந்தவரை நான் மிக ஆழமான ஆராய்ச்சியின் விளைவாக இந்த திட்டத்தை உங்கள் கைகளில் ஒப்படைத்திருக்கிறேன். நீங்களே தீர்ப்பு சொல்லுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.